வணக்கம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ரொம்ப வருஷம் கழித்து அந்த ராஜாவுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது. அந்த ராஜாவுக்கு அந்த குழந்தைய வெளியில் அனுப்புறதுல இஷ்டமே இல்லை. அப்படியே அரண்மனைக்குள்ளேயே வச்சு வளர்த்தார். அந்த பொண்ணு வளர்ந்துட்டா, இளவரசி ஆயிட்டா. அந்த இளவரசி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகு. வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் வெளியிலேயே வரும் பொழுது அதை சூரியன் பார்க்குறாரு. சூரியன் பார்த்த உடனே அப்படியே பிரமிச்சு போகிற அளவுக்கு அழகு. இந்த சூரியனுக்கு இளவரசி கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசை. அதனால அந்த இளவரசி விளையாடுறது, பேசுறது, அந்த அழகெல்லாம் பார்த்து இளவரசி கிட்ட கேட்குறாரு, நானும் நீனும் ஃப்ரெண்ட் ஆகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இளவரசியும் சரின்னு சொல்கிறேன். இந்த சூரியன் பூமியை சுற்றிக்கிட்டே இளவரசி கூட பேசிக்கிட்டே இருக்கு. இளவரசிக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருச்சு. அந்த காலத்தில் காக்கா வந்து வெள்ளையா இருந்ததாம். காக்கா வெள்ளைன்னா அப்படி வெள்ளை வெள்ளேர்னு இருந்ததாம். அது சூரியன் வரைக்கும் பறக்கிற பவர் இருந்ததாம் அதுக்கு. அதனால அந்த சூரியன் என்ன நினைச்சது, சரி நம்ம இந்த இளவரசிக்கு கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பலாம், இந்த காக்கா தான் வந்ததுன்னா காக்கை கிட்ட கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுதான். காக்கா அந்த சூரியன் கிட்ட போற பவர் இருக்கு இல்லையா, காக்கா போன உடனே சூரியன் கூப்பிட்டு, காக்கா காக்கா நில்லு, நான் கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறேன், அதெல்லாம் கொண்டு அந்த இளவரசிக்கு கொடுத்துட்றியா அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லி காக்கா சொன்னதாம். சூரியன் முத்து மாலை, சந்தனம், அந்த மாதிரி நிறைய வாசனை ஐட்டங்கள் அதெல்லாம் போட்டு பரிசு காக்கா மூலமாக இளவரசிக்கு கொடுத்து அனுப்புது. எல்லாத்தையும் பையில போட்டு எடுத்துட்டு காக்கா வருது. வரும்பொழுது ஒரு கல்யாண ஊர்வலம் போகுது. பார்த்தா தட்டெல்லாம் வச்சுருக்காங்க, சீர்வரிசை தட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் விதவிதமாக லட்டு, முறுக்கு, ஸ்வீட்ஸு எல்லாம் இருக்குது. காக்காவுக்கு அதை பார்த்த உடனே பசி வந்துருச்சு. நம்ம அரண்மனைக்கு போய் கொடுத்துட்டு வந்து சாப்பிட போனால் லேட் ஆகுமே அப்படின்னு அது என்ன பண்ணுச்சு, இது ரொம்ப பொறுப்பான காக்கா. அதனால அந்த பையன் என்ன பண்ணுச்சு, ஒரு மரத்தோட கிளையில தொங்க விட்டுட்டு கல்யாண ஊர்வலம் போகுது இல்லையா, அதில் போயிட்டு அது சாப்பிட்றதுக்கு போச்சு. நல்லா சாப்பிட்டு வந்தது. வந்து போய் பை எடுக்கிறதுக்கு போச்சு. இது எல்லாத்தையும் மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இந்த காக்கா வருது, ஒரு பையை கொண்டு வந்து மரத்துல மாட்டிட்டு அந்த கல்யாண ஊர்வலத்துக்கு போகுது. அப்ப இந்த பைக்குள்ள என்ன இருக்கு, இந்த இடமே அந்த காக்கா வந்த உடனே ஒரு வாசனையா நறுமணமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மரத்து மேல ஏறி பையை பார்த்தா அவருக்கு அப்படியே தாங்க முடியல. முத்து மாலை இருக்கு, சந்தனம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய வாசனை பொருட்கள் இருக்கு, விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல இருக்கிற காஞ்சு போன இலைகள், சருகுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து அந்த பைக்குள்ள போட்டு அதே இடத்துல அப்படியே தொங்க விட்டுட்டார். இது பாவம் திரும்பி வந்த காக்காவுக்கு தெரியாது. அது பையை எடுத்துட்டு போய் இளவரசி கிட்ட கொடுத்தது.
இளவரசிக்கு வந்ததே கோவம், அப்படியே தூக்கி கட்டாசி விட்டெறிஞ்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் சூரியன் அப்படியே ரொம்ப பிரகாசமாக, ஆகா இன்னைக்கு இளவரசி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து பார்த்தா பை ஒரு பக்கம் விசிறி கிடக்கு. அதுக்கு புரிஞ்சிருச்சு, சூரியனுக்கு புரிஞ்சிருச்சு ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இளவரசி சொல்லிட்டாங்க, உனக்கும் எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் கிடையாது, நீ என்னை சீட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கோபமாக சொல்கிறாங்க. காக்கா வருது. இப்போ சூரியன் கூப்பிட்டு கேட்குறாரு என்ன நடந்ததுன்னு. காக்கா சொல்லுது, எனக்கு தெரியாது, நான் சாப்பிட போனேன், வந்து பார்த்தேன் பை இருந்தது, கொண்டு போய் கொடுத்துட்டேன், இவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுச்சு. சூரியனுக்கு கோபமான கோபம். அது ஒரு முறை முறைச்சது இல்லை காக்காவை, அப்போ கருப்பானது தான் இந்த காக்கா. அதுக்கப்புறம் அதால் சூரியன் அளவுக்கு அந்த ஹைட் வரைக்கும் பறக்க முடிகிறதே கிடையாது. இது கதை தான், ஓகே. ஆனால் காக்கா வெள்ளையா இருந்ததா, இப்போ கருப்பாக இருக்கா, அது சூரியன் வரைக்கும் பறந்துச்சா, சூரியன் இளவரசி கிட்ட பேசுனாங்களா, அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த கதையிலேருந்து நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டாக இருக்கும் பொழுது டிஸ்ட்ராக்ட் ஆனோம்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். காக்காக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கு சூரியன், அந்த பையன் கொண்டு போய் கொடுக்கணும். அது முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு சாப்பிட போயிருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் அது டிஸ்ட்ராக்ட் ஆகி அந்த சீர்வரிசை தட்டை பார்த்த உடனே டெம்ட் ஆகி அது கொண்டு வந்த பையன் மரத்தில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் போய் அது சாப்பிட போறேன்னு போகிறதுக்குள்ளே வேற எவனும் வந்து அந்த பைக்குள்ளே இருந்ததெல்லாம் எடுத்துக்கிட்டு பையில குப்பையெல்லாம் போட்டு வச்சுட்டு அது தெரியாமல் காக்கா எடுத்துகிட்டு போய் என் வேலையை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல பாதிக்கப்படுறது காக்கா மட்டும் இல்லை, காக்காவுக்கு பிரச்சனை, இளவரசிக்கு பிரச்சனை, சூரியனுக்கும் பிரச்சனை. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா நமக்கு சுத்தி எத்தனை தான் பிரச்சனைகள், எத்தனை தான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், எவ்வளவுதான் தடங்கல்கள் வந்தாலுமே கூட நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதுலேருந்து டீவியேட் ஆனோம்னா வர விளைவுகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கதை அப்படின்றது என்னோட புரிதல். இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.